உலக பணக்காரர் வரிசையில் எடுத்துட்டோம்னா Elon Musk, Bill Gates, Ambani, Adani இவங்கெல்லாம் இருக்காங்க. ஆனால் உண்மையான கோடீஸ்வரர் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறாருங்க. அந்த பிச்சைக்கார கோடீஸ்வரரை பற்றி பார்க்கலாம் வாங்க. இவர் பிச்சை எடுத்து, அதாவது தர்மம் எடுத்து நிறைய நல்ல காரியங்களுக்கு ஏகப்பட்ட பணம் கொடுத்துருக்கிறார். இவர் கொடுத்த பணத்தை கணக்கு பார்த்தோன்னா கிட்டத்தட்ட 1.5 கோடியை நெருங்குதுங்க. இவர் பிச்சை எடுத்த பணத்தை அந்தந்த மாவட்ட கலெக்டர் கிட்ட கொடுத்து நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்துங்கன்னு சொல்லி கொடுக்குறாரு. இலங்கை தமிழர்களுக்கு நிறைய பண்ணியிருக்கிறாரு. கொரோனா காலத்தில் நிறைய பேருக்கு உதவிகள் செய்திருக்கிறாரு இந்த பணத்தால். இவர் ஆரம்ப காலத்தில் மஸ்கோ தல்வா கடையில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது மும்பைக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அங்கே போய் அந்த கடையில் வேலை பார்த்துட்டு 2800 மரங்களை நட்டு வளர்த்து பெருசாக்கி பார்த்துருக்கிறாருங்க. திருப்பி தமிழ்நாட்டுக்கு வராரு. தமிழ்நாட்டுக்கு வந்து திருச்செந்தூர், திருவண்ணாமலை, ஸ்ரீவில்லிபுத்தூர், ஆண்டாள் கோவில், எல்லா கோவில்களையும், தஞ்சாவூர் கோவில், மதுரை கோவில் எல்லாவற்றிலையும் பிச்சை எடுத்து அந்த பணத்தை தர்ம காரியங்களுக்கு நிறைய கொடுத்துருக்கிறாருங்க. இவர் யார் தெரியுங்களா? சாத்தான் குளத்தை சேர்ந்த தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த பூ பாண்டியன் அப்படிங்கிறவர் தாங்க இவர். காவி உடை தரித்த சாமியார் இவர். இனிமேல் பிச்சைன்னு சொல்லாம தர்மம்னு.